ரீசெண்டா இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கு ஒரு நபர் இப்படி கமெண்ட் பண்ணியிருந்தாரு, நீங்களே பெரிய தீவிரவாதி தானடா அப்படின்னு. இத பார்த்துட்டு ரொம்ப மனசளவுல கஷ்டப்பட்டேன். அப்போ உலகத்துல முஸ்லிம்கள் நல்ல விஷயத்த சொல்லவே கூடாதா? இவர் மட்டும் இல்ல, இவரை போல நிறைய பேர் இப்படி பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
I hate Islam. Follow for hijab.
Sir Jawahirullah பச்சை தேச துரோகி.
உலகத்தில் இருக்கிற அத்தனை பயங்கரவாதத்துக்கும் முழு முதல் காரணம் இஸ்லாமிய கடவுள் அல்லாஹ் என்பது.
பண்ணிருக்க டைரக்டாவே மென்ஷன் பண்ணலாமா என்னன்னு தெரியல. சமூகத்தின் பெயரை சொல்லி உங்களுக்கு வீடு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
இவங்க இப்படி பேச என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? நீங்க நினைக்கிறத நானே காட்டுறேன் பாருங்க.
ஒரு தனி சமூகத்தை குறிவைத்து அவர்களை தீவிரவாதிகளாகவும் பயங்கரவாதிகளாகவும் மீடியாக்களிலும் சினிமாக்களிலும் தவறாக சித்தரித்து வருகிறார்கள். இது இன்று நேற்றல்ல, ஏறத்தாழ முப்பது ஆண்டு காலமாக இந்த அவலம் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கின்றது.
இதுவெல்லாம் மீடியாக்களின் வன்மமும் கற்பனையும் தான். ஆனால் யதார்த்த முஸ்லிம்கள் எல்லாருடனும் மதம் இனம் என பார்க்காமல் சகோதரர்களாகவும் நண்பர்களாகவும் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
சந்தேக கண் கொண்டு நோக்கப்படும் இஸ்லாமிய சமூக மக்களின் சேவை இந்த நிவாரணப் பணியில் அளப்பரியதாக அறியப்பட்டுள்ளது.
பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகள் நிவாரண உதவிகள் வழங்கின.
என் பேர் அன்சாரி, நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இன்னைக்கு காலையில இருந்து தான் வந்தேன்.
மட்டும் ஜிகாத்துங்கிற வார்த்தைக்கு தவறான பொருள் மட்டுமே இன்றைக்கு உலகத்தில் அறியப்படுது. ஆனா ஜிகாத்துங்கிறது உண்மையில அது அல்ல. கொரோனா தொற்றுக்கு ஆளாகி இறந்தவர்களின் சடலத்தை பெற்று அடக்கம் செய்ய உறவினர்களே தயக்கம் காட்டும் இன்றைய சூழலில் மனித நேயத்துடன் மக்கள் சேவையாற்றி வருகின்றனர் இஸ்லாமிய சகோதரர்கள். இறந்தவர்கள் எந்த மதத்தினராக இருந்தாலும் அந்தந்த மத முறைப்படி இறுதிச் சடங்கை முடித்து நல்லடக்கம் செய்து வரும் இவர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
தமிழ் கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வேலையை காலித் அகமதும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து செய்றாங்க. எட்டாயிரம் அன்கிளைம் பாடிஸ்க்கு ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல் ஃபியூனரல் கொடுத்தாங்க.
ஃபோர் டேஸ் ஹோம் குவாரண்டைன் இருந்தேன். அதுக்கப்புறம் மட்டும் வரமா உங்களை கண்டிப்பா வந்து கூட்டிட்டு போறேன் அப்படின்ட்டு அந்த மாதிரி தான் இருந்தது.
எல்லாத்தையும் பண்றது கேப்
பட் அவர் ஒரு முஸ்லீம், அது நல்லா எனக்கு தெரியும். அந்த நம்பர்
மன்சூர் இவர் ஒரு கூலி தொழிலாளி. அந்த தீ விபத்துல இருந்து குழந்தைகளை காப்பாற்றுற பணியில இவரும் இருந்திருக்காரு. பல பச்சை நியூஸ் சேனலும் இந்த ஒரு மனுஷனை ஃபோக்கஸ் பண்ண மாதிரி அதை கூட நீங்க ஃபோக்கஸ் பண்ணலாம். நீங்க எதுக்கு நியூஸ் சேனல் வச்சிருக்கீங்க?
நீங்க பாக்குற இவங்க தான் ரியல் லைஃப்ல வாழ்ற முஸ்லிம்கள். பேருக்காகவும் புகழுக்காகவும் செய்யறவங்க கிடையாது. தீவிரவாதத்துக்கு மதமே கிடையாது. எல்லா மதத்திலும் தீவிரவாதிகள் இருக்காங்க.
நியூசிலாந்து மாகாணத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிரிண்டன் டேரண்ட் என்ற தீவிரவாதி மசூதியில் புகுந்து நாற்பத்தி ஒன்பது நபர்களை சுட்டுக் கொன்றான்.
लेकर चल रहा था, वो भी बगैर किसी कानूनी इजाजत के।
ஆனால் எந்த மதமும் தீவிரவாதத்தை போதிக்கவில்லை. குறிப்பா இஸ்லாம். உண்மையை சொல்ல போனா தீவிரவாதத்துக்கு எதிரானதுதான் இஸ்லாம். எந்த அளவுக்கு சொன்னா ஒரு உயிரை அநியாயமா கொலை பண்ணா ஒட்டுமொத்த உலக மக்களை கொன்றதுக்கு சமம். அதுவே ஒரு உயிரை வாழ வச்சா உலக மக்களை வாழ வச்சதுக்கு சமம்னு இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கு. அதனால் தீவிரவாதம் என்பது மனித மிருகங்கள் செய்கின்ற வேலை. அதை எதிர்க்கணும். அதுக்குன்னு அப்பாவி மக்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்க கூடாது. கடைசியா எங்களுடைய மாற்று மத சகோதரர்களுக்கு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். அண்ணன் தம்பியா இருக்கின்ற நம் உறவை கெடுக்கிற மாதிரி வர சில்லறை சினிமாக்களையும் விபச்சார ஊடகங்களையும் நாம் தான் அடையாளம் காண வேண்டும். நன்றி.